T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அம்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மன் அலங்காரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உட்காந்துருக்க அம்மனுக்கு மீனாட்சி அம்மன் அலங்காரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சந்தனத்தை முதல்ல தயார் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ வந்து முதல்ல புடவையெல்லாம் கட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து மீனாட்சி அம்மன் கையில் வந்து கிளி இருக்கும் இல்லையா, அந்த கிளிக்காக வந்து இப்போ இந்த இருக்க கையில் இந்த மாதிரி நார்லேயே கட்டிட்டு அது மேலே சந்தனத்தை அப்ளை பண்ணியிருக்கோம். இது மேலே தான் கிளி வந்து உட்கார வைக்கிற மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி தயார் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு வந்து நம்ம கிளி டிசைன்லாம் கொடுக்கலாம். முதல்ல சந்தனத்தை அப்ளை பண்ணலாம். அம்மன் நிற்கிற மாதிரி முதல்ல தயார் பண்ணிவிடுங்க. இப்போது அந்த பக்கம் சந்தனம் அலங்காரம் பண்ணிட்டாச்சு. கை கை போட்டாச்சு, கை நிற்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த பக்கமும் வந்து கை வந்து தயார் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கை வந்து கீழே தொங்க விட்ட மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பக்கத்து கை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து சந்தனத்தை இது மாதிரி கொஞ்சம் பொறுமையாக அப்ளை பண்ணணும். இல்லைன்னா வந்து சந்தனம் கீழே விழுந்துடும். இங்கே வந்து நமக்கு கிளி வந்து கையில் இருக்க மாதிரி தான் இங்கே தயார் பண்ண போகிறோம். அதுக்கு தான் இந்த இடத்த வந்து கிளி மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இல்லை இப்போ தலைக்கு வந்து சந்தனம் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து முக்கியமாக வந்து மீனாட்சி அம்மனுக்கு கொண்டை தான். அதனால் வந்து இந்த கொண்டை வந்து சந்தனத்தில் ரெடி பண்ணிடுங்க. இப்போ வந்து கொண்டையிலேருந்து தலை கிரீடத்துக்கு சந்தனத்தை பொறுமையாக அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கேன். சாரியில் வந்து சந்தனம் படாமல் பார்த்துக்கோங்க. இந்த கை கீழே தொங்க விட்ட நிலையிலையும் இந்த கையில் கிளி இருக்க மாதிரியும் பண்ணியிருக்கோம். சந்தனத்தை பொறுமையாக அப்ளை பண்ணுங்கள். இப்போ முகத்துக்கெலாம் சந்தனம் வந்து அப்ளை பண்ணுறோம் பாருங்கள். பொறுமையாக இது பண்ணணும். இப்போ ஒவ்வொரு அலங்காரம் வீடியோஸும் நம்ம பார்க்கும்போது நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய கோவில் ஃபோட்டோஸ் அனுப்புகிறீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இது இப்போ நீங்கள் கற்றுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து முகத்தில் வந்து கண், மூக்குத்தி போடுறதுக்கு அந்த அமைப்புக்கு சந்தனம் உருட்டி வச்சுருக்கோம். உதடு வந்து இதில் அப்ளை பண்ணியாச்சு. கண் வந்து நல்லா கொஞ்சம் நம்மளுக்கு மென்மையாக தெரியறதுக்காக, சாந்த ரூபமாக தெரியறதுக்காக கொஞ்சம் சந்தனத்தை அழுத்தி விட்டுருக்கோம். இப்போது சந்தனம் வந்து முகம் பண்ணியாச்சு, காது பண்ணியாச்சு. இப்போ வந்து கிரீடம்லாம் போட்டிருக்கோம். தலையில் கொண்டை பாருங்கள், இந்த மாதிரி கொண்டையெல்லாம் போட்டாச்சு. முகத்துக்கு முழுக்க சந்தனம் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மெதுவாக ஷைனிங் பண்ணணும். ஷைனிங்காக இருந்தால் தான் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். லைட்டாக தண்ணி தொட்டு விரலையே ஷைன் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா நம்ம பெயிண்டிங் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது தலையில் இருக்க முடிக்கெலாம் பிளாக் கலர் கொடுத்துட்டு foil paper, silver foil paper cut பண்ணி போட்டிருக்கோம். கிளிக்கு வந்து க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம். கைக்கு வந்து எல்லோ கலர் பெயிண்டிங் வந்து மெதுவாக பண்ணியிருக்கோம். இப்போ தலையில் கிரீடத்தில் கோல்டன் பேப்பர் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி போடுறது நல்லாயிருக்கும். கையில் வந்து கிளி வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். கிளிக்கு வந்து மூக்கு வந்து பெயிண்டிங் கொடுத்தாச்சு, க்ரீன் எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து தலையில் வந்து அந்த பேப்பர்லேயே கட் பண்ணி கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பில் நான் ஒட்டியிருக்கேன். அதே மாதிரி பண்ணுங்கள். இப்போ இந்த மற்ற கைகள்லாம் தெரியுதுல, அங்கெல்லாம் பூ போட்டு மறைச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையிலேருந்து இந்த பகுதி வரைக்கும் எல்லோ கலர் வந்து பெயிண்டிங் ஃபுல்லாக கொடுத்துட்டே இருக்கேன். பெயிண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பொறுமையாக பண்ணுறது நல்லது.
நிறைய நேரம் அலங்காரம் பண்ணவங்க கொஞ்சம் நம்ம பண்ணலாம். புதுசாக பண்ணுறோம் கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். இந்த மாதிரி அலங்காரங்கள் கொஞ்சம் சின்ன சின்ன அலங்காரங்களை முதல்ல பண்ணி கற்றுக்கிட்டு அதற்கப்புறம் இந்த மாதிரி மீனாட்சி அலங்காரம் உட்காந்துருக்க அம்மனுக்கு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது மாதிரி கை நம்மளே தயார் பண்ணுறதும் கஷ்டம். இப்போ வந்து இந்த மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது. இது ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அலங்காரம் ரொம்ப அழகாக தெரிஞ்சிடும். இப்போ வந்து பெயிண்டிங்லேயே வந்து எல்லோ கலர் ஃபுல்லாக முகத்துக்கு வந்து பொறுமையாக நம்ம அப்ளை பண்ணிகிட்டே இருக்கோம். எல்லா இடத்துலையும் இந்த சந்தனத்தை அப்ளை பண்ண இடத்துலலாம் முகத்துக்கு எல்லோ கலர் பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். இந்த எங்கேயுமே கேப் இல்லாத அளவுக்கு பெயிண்டிங் கொடுத்துருங்க. சாரீ கொடுத்தாச்சு, நம்மளுக்கு மற்ற இடங்கள் எல்லாத்துக்கும் இது கொடுத்தாச்சு. இங்கே வந்து ஃபேன் போட்டிருக்கோம். நீங்கள் தேவைப்பட்டிருந்தால் ஃபேன் போடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து கண்ணுக்கு மேலே வந்து புருவத்துக்கு பிளாக் கலர் பொறுமையாக கொடுத்துருக்கேன். நீங்களும் அதேமாதிரி பிளாக் கலர் வந்து பொறுமையாக கொடுக்கலாம். கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், முகம் வந்து நல்ல மஞ்சள் கலர் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இது சாதாரண வாட்டர் பெயிண்ட்டு தான். நிறைய பேர் என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. வாட்டர் பெயிண்ட், சாதாரண வாட்டர் பெயிண்ட் தான். தனித்தனி பாட்டிலில் கொஞ்சம் பெரிய பாட்டில் வாங்கிக்கோங்க, நல்லாயிருக்கும். எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் கிடைக்கும். பெயிண்டிங்கில் வந்து மேலே கிரீடத்துலேருந்து முடி வந்து தனியாக தெரியறதுக்காக பிளாக் கலரில் இந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா அழகாக தெரியும் தூரத்துலேருந்து பார்க்கும்போது. இப்போவே பாருங்கள், கண் வந்து நமக்கு நல்ல ரொம்ப அற்புதமாக சாந்தஸ்வரூபமாக மீனாட்சி அம்மன் நமக்கு நல்லா தெரியுறாங்க. இந்த மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் அலங்காரம் ரொம்ப அழகாக அருமையாக வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பேப்பர்லேயே வந்து கழுத்தில் வந்து ஒரு தனியாக வந்து பேப்பர் கட் பண்ணி போட்டிருக்கேன், செயின் ஆற மாதிரி. இப்போ வளையலுக்கெலாம் வந்து பேப்பர் மாதிரியே கட் பண்ணி போட்டிருக்கோம். அந்த ஃபிங்கருக்குலாம் அந்த பெயிண்டிங் கொடுத்தோன்னு டிஃப்ரெண்ட் தெரியும். பொதுவாக வந்து மீனாட்சி அம்மன் வந்து பச்சை நிறத்தில் மரகத திருமேனியை தான் தெரிவாங்க. நம்ம வந்து இன்றைக்கி மஞ்சள் நிறத்தில் அலங்காரம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டது பச்சை நிறத்தில் கூட நீங்கள் அலங்காரம் பண்ணுங்கள். இந்த கை வந்து நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, மீனாட்சி அம்மனுக்கு கை விரல்கள்லாம் வந்து கை தொங்க விட்ட மாதிரி பண்ணியிருக்கோம். இந்த கை விரல்களுக்கெல்லாம் வந்து நம்ம சிகப்பு கலர் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். இப்போது அந்த சிகப்பு கலர் கொடுத்துட்டு இப்போ இந்த ப்ளவுஸோட பகுதிக்கு மேலே வருது இல்லையா, இந்த இடத்துல வந்து ஆரம் மாதிரி கையில் வந்து ஒரு வங்கி மாதிரி போட்டிருக்கோம். அதை பேப்பர்லேயே போட்டு அதுலேயே வந்து ரெட் கலர் கொடுத்துருக்கோம். இப்போ கை வளையலில் டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காக அதில் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து அதில் வந்து பெயிண்ட் பண்ணி காமிச்சிருக்கோம். இந்த பக்கமும் வந்து பார்க்கும்போது ரெட் கலர் வந்து இங்கே கழுத்து கிட்டெல்லாம் நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். இதில் வந்து மேலேருந்து பார்க்கும்பொழுது கொஞ்சம் சிகப்பு கலர் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோம். சாரியில் வந்து முடிஞ்ச வரைக்கும் பெயிண்டிங் படாத மாதிரி நம்ம பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ வந்து முகத்துக்கும் இந்த கழுத்துக்கும் டிஃப்ரெண்ட் தெரியறதுக்கு தான் அந்த பேப்பர் லைன் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த மீனாட்சி அம்மன் அலங்காரத்துக்கு இந்த கையில் கிளி கொடுத்துருக்கிறது முக்கியமான ஹைலைட் இதில் அதுதான். அதனால் கிளி வந்து உடையாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. பூ போடும்போது மாலை போடும்போது எந்த காரணத்தை கொண்டும் கிளி உடஞ்சி கீழே விழுந்துடக்கூடாது. அதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். பெயிண்ட் பண்ணும்போது மேலே ஒரு துணி போட்டுருங்க, இல்லைன்னா சாரீலாம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த அலங்காரம் வந்து இதுக்கு முன்னாடி இந்த அலங்காரம்லாம் பார்த்து சில கமெண்ட்ஸில் கேட்டீங்க. நிறைய டவுட்ஸ் கேளுங்க, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நாங்கள் அனுப்பி விட்றோம். இப்போ வந்து உதடுக்கெலாம் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துட்ருக்கேன். இப்போது அந்த இடம்லாம் பண்ணும்போது கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள். மேலே கிரீடத்துக்கு எப்படி டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்கோம் பாருங்கள். கண்ணு புருவத்துக்கு எவ்வளோ வித்தியாசம் கொடுத்துருக்கோன்னு பாருங்கள். இப்போ உதடுக்கு வந்து பொறுமையாக பண்ணுங்கள். ஏன்னா இந்த ரெட்டு போயிட்டு அந்த எல்லோ கலர் முகத்தில் பட்டுருச்சுன்னா அலங்காரமே வீணாக போயிடும். ஏன்னா கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருக்கிறதுக்காக நான் கொஞ்சம் அந்த உதடுலேருந்து சிரித்த மாதிரி கொஞ்சம் இழுத்து கொடுத்துருக்கோம் பெயிண்டில். இது மாதிரி கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும், ரொம்ப அதிகமாக இழுத்துறாதீங்க, பெருசாக போயிடும். அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக பண்ணுங்கள். கண்ணுக்கு மேல் பகுதி இருக்கு இல்லையா, அந்த மேல் பகுதியிலும் கலர் வந்து டிஃப்ரெண்ட் வந்து ரெட்டு கொடுத்துருக்கேன் நான். தேவைப்பட்டால் பிங்க்கு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இந்த அலங்காரத்தில் ரெட்டு கொடுத்தா ரொம்ப அழகாக இருக்குன்னு தான் நான் கொடுத்துருக்கேன். இதே நீங்கள் பச்சை கலரில் நீங்கள் பெயிண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த இடத்துல பிங்க் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக வந்துடும். இப்போ வந்து இந்த கண்ணுக்கு மேலே இருக்க பகுதியில் கொஞ்சம் பெயிண்டிங் வந்து தேவைப்படுதுன்னா திரும்ப வந்து எல்லோவில் டச்சப் கொடுத்துக்கலாம். நீங்களும் கொஞ்சம் டச்சப் தேவைப்பட்டால் கொடுத்துக்கோங்க. சிரித்த மாதிரி வர வரைக்கும் லிப்பு போட்டுக்கலாம். லிப்புக்கு கீழே ஒரு ரவுண்டு போட்டிங்கன்னா சிரிக்கிற மாதிரி தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கத்தில் வந்து கை நிற்கிற மாதிரி காமிச்சாச்சு, கையில் கிளி கொடுத்தாச்சு, கிரீடம் எல்லாமே தயார் பண்ணிட்டோம். இப்போது மீனாட்சி அம்மனுக்கு இருக்கிற நகைகள்லாம் போட்டிருக்கோம். நம்ம நகைகள் பற்றிய வீடியோஸ் கூட நம்ம சேனலில் இருக்குது. நெத்தியில் பொட்டு வச்சாச்சு, தோடு, கம்மல், நத்து புல்லாக்கெல்லாம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஜுவல்லரிஸ் எங்கே கிடைக்குங்கிற டீட்டெயில்ஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, போயிட்டு ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து மீனாட்சி அம்மன் நின்ற திருக்கோலத்தில் இருக்க மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கோம். இப்போதைக்கு கொஞ்சம் பூக்கள் மட்டும் நம்ம போட்டிருக்கோம். மீதி வந்து பூக்கள் வந்து போட்டு மாலையெல்லாம் போடும்போது இன்னும் அலங்காரம் நல்லா தெரியும். ஆரத்தை வந்து கீழே ஒரு ஆரம் கொடுத்துருக்கோம். இப்போ கையில் வந்து கிளியுடன் மதுரை ஆளக்கூடிய மீனாட்சி அம்மன் நம்மளுக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த அலங்காரம் ரொம்ப அழகாக பூக்கள்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா தெரியும். இது வந்து அமர்ந்திருக்கக்கூடிய அம்மனுக்கு மீனாட்சி அலங்காரம் பண்ணுறது பற்றின வீடியோ தான் இது. இது மாதிரி நீங்களும் இந்த அலங்காரத்தை நீங்கள் முழுக்க முழுக்க இது மாதிரி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ட்ரை பண்ணி மீனாட்சி அம்மன் அலங்காரம் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக நேர்த்தியாக வந்துடும் இந்த அலங்காரம். இது மாதிரி மீனாட்சி அம்மன் அலங்காரத்தை நீங்களும் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற சொந்தங்கள் இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் சென்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி மீனாட்சி அம்மன் அலங்காரம் பண்ணிவிட்டு எங்களுக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.